உங்கள் JK ஆர்மி அப்படின்னு நம்ம சுடல் அவர் தான் சொன்னார், ஜேகே ஆர்மி அப்படின்னு. நம்ம அவர் வருவார், சுடல் அவர் பேர். ஃபுல் நேம் கேட்கணும் இந்த வாட்டி வந்தீங்கன்னா ஃபுல் நேம் சொல்லுங்கள் அப்படின்னு. தூங்கும் போது எனக்கு கனவு வந்துச்சுங்க, லைவில் வாரேன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கும் போதே லைவில் வாரேன்னா இப்போ எவ்வளோக்குள்ள நான் லைக் போடுங்க, ஏங்க லைக் போடுங்க, தூக்கத்தில் நீங்கள் லைக் போடுங்க, என்னங்க எவ்வளோ கேட்டேன், ப்ளீஸ் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிலாம் கேட்டிருக்கேன் நான். பக்கத்தில் ஒரு அண்ணன் இங்கே வீட்டு வாசல்ல உட்காந்து என்னடா அவன் கத்திட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தானே லைக் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்கேன். பார்த்தீங்களா? அப்போ நான் எனக்கு லைக் வந்துச்சுன்னா, ரொம்ப லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் வந்துச்சுன்னா நான் பிக் பாஸ்க்கு அடுத்த வருஷம் போவதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. என்னை நீங்கள் ஒரு தூக்கி விட்டுட்டீங்கன்னா பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? என்னை சப்போர்ட் பண்ணி இவனை எப்படியாச்சும் பிக் பாஸுக்கு போக வைக்கணும். எனக்கு பிக் பாஸுக்கெல்லாம் போகலாம், எனக்கு விஜய் டிவி உள்ளே போகணும், விஜய் டிவியில் நல்லா போகணும். அதுக்கு சப்ஸ்கிரைப் ரொம்ப வேணுமா? ஆமாம், 50 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்களாம் இதுக்கு விஜய் டிவிக்கு. அது வரைக்கும் நான் இப்படி தான் லைக் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோன்னு கத்தணும், அப்படி தானே? என்னத்தை சொல்ல, நான் பேசுறது கேட்குதா? கேட்கல நான் பேசுறது இல்லையா? கேட்கும் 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 கேட்கும். இருங்க ஒரு செகண்ட், ஒரே ஒரு வாய். கேட்குதா நான் பேசுறது? வாங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு 50 லட்சம் 50 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் நான் வந்து பிக் பாஸ்க்கு விஜய் டிவிக்கெலாம் போக முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க ரொம்ப பேர். அப்போ வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து 2 லட்சம் 3 லட்சம் வந்தால் தான் காசு கிடைக்குமாமா. அப்படியா? நான் ஏதோ இதுதான் நினச்சேன். இப்போ தான் எனக்கு நீ டீ கடையில் போயிட்டு வந்தேன்ல, என்னடா இப்படி ஃபாலோவர்ஸ் வந்துருக்கு அப்படின்னு சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு வீடியோ இப்போ நான் போட்டோம்னா அந்த பார்த்தவங்க வந்து 1 லட்சம் பேர் பார்க்கணுமா, லைக்கு ஒரு ஒரு 50,000 இல்லை 1 லட்சம் லைக் இருந்துச்சுன்னா இம்மீடியட்டாக எனக்கு காசு வருமாங்க. ஆமாங்க, சொல்கிறாங்க ரொம்ப பேர். உண்மையா? உண்மை தானே? இல்லை உண்மை தான், உண்மை தானே? அப்படி ஏதாவது ஒன்று. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒருத்தர் தான் வந்திருக்காங்க. ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க கேட்க பாருங்க. என்ன கூ மாட்டேன் நான். அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க ப்ளீஸ். லைக் பண்ணுங்கள், தமிழில் மெசேஜ் பண்ணுங்கள். காலையிலே வந்துட்டேன் நினைப்பீங்க, என்னடா இவன் காலையிலே வந்துட்டேன். தூக்கத்திலேயே லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணே. அண்ணா அண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கண்ணா அப்படின்னு கத்திட்டு இருந்திருக்கேன் விடிய காலம். அதனால தான் டீ குடிச்சிட்டு நம்ம லைவில் போவோம் சொல்லி நான் வந்தேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரு ஒரு வீடியோவும் போடும்போது உங்களுக்கு டான்னு வந்துடும், என்னடா இந்த பையன் பண்ணுறேன்னு. நான் பையன் கிடையாது, நான் ஆள் தான். எனக்கு எத்தனை வயசு தெரியுமா? 89 வயசு. அந்த 89 வயசில் இப்படி நான் இருக்கேன்னா எதுக்கு, என்ன காரணம்? எல்லாம் பழைய சாதம் தான், கஞ்சி. நீங்கள் கஞ்சி குடித்தா உடம்புக்கு நல்லது, கிட்னிக்கு நல்லது, மூளைக்கு நல்லது. அப்படி தானே? என்னங்க லைக் பண்ணுங்கங்க. ஏங்க என்னங்க ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க அண்ணா நீங்கள். ஹாய், லைக் பண்ணுங்கள், வாங்க லைக் பண்ணுங்கள். எனக்கு தமிழில் வாங்க, அப்படியே தமிழில். ஆமாம், 89 தான் ஏஜ். தமிழில் வாங்க, தமிழில் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க ப்ளீஸ். லைக் பண்ணுங்கள், தமிழில் மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு இங்கிலீஷும் படிக்க தெரியாது, தமிழே எழுத்துக்கூட்டி தான் படிப்பேன். அதனால தான் தமிழில் வாங்க. இப்போ பாருங்கள், உங்கள் பேர் என்ன பேருன்னே தெரியும் எனக்குங்க. டியர் அப்படின்னு போட்டிருக்கே, டியர். அப்புறம் இன்னொருத்தங்க என்ன நகுரு நகுரு பேரே தெரியும் எனக்கு இங்கிலீஷில். வாங்க லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள். உண்மையிலே வயசு அதுதான். நீங்கள் லைக் பண்ணுங்கள், என்னோடய உண்மையான வயசை சொல்கிறேன். வாங்க. ஏன் 89 இருந்தால் ஒத்துக்க மாட்டீங்களா என் வயசு? நான் அப்போ நீங்கள் புரிஞ்சுக்க, நான் எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், சிவாஜி கணேசனை பார்த்துருக்கேன். அப்புறம் யார், எம்ஜிஆர் எங்கள் ஊருக்கு வந்திருந்தார். அப்போ எனக்கு வயசு, அப்போவுமே எனக்கு ஹலோ ஹாய் வணக்கம் அந்தோணி அந்தோணி அந்தோன்ராஜா உங்கள் பேர். வணக்கம் அந்தோன்ராஜ் அவர்களே, லைக் பண்ணுங்கள். அந்தோன்ராஜ் தானே?
அந்தோணி ராஜ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வாங்க. இப்போ இது யார் பண்ணிப்பான்னு சொல்லிட்டா கரெக்டாக அந்தோணி ராஜ் பண்ணியிருப்பாங்க. அவர் தான் தமிழில் மெசேஜ் பண்ணியிருக்கார். அப்போ அவர் தான் பண்ணியிருப்பார். ஏசப்பா ஏசப்பா. வாங்க லைக் பண்ணுங்க ஜி, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எப்படியும் எனக்கு ஒரு லைக்கு ஒரு 150 பேர் லைக் பண்ணுங்கள். நான் விட மாட்டேன் இன்றைக்கி. ஏன் ரொம்ப பேர் பார்க்குறீங்க, அப்படியே போயிருதுங்க, விட மாட்டேன் இன்றைக்கி. அந்தோன்ராஜ் தானே பற்றியெல்லாம் கரெக்டாக இங்கிலீஷ் படிச்சிட்டேன். சரி, எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியுது. இன்னொருத்தங்க லைக் பண்ணிட்டாங்க, ரொம்ப நன்றி, கோடான நன்றி அண்ணமார்களே. ஆமாம், அந்தன்ராஜ் அண்ணா. எந்த ஊர் உங்களுக்கு அந்தன்ராஜ் அவர்களே? வேறு இந்த ரெண்டு பேர் வந்தாங்களா, அந்த அண்ணன் பேர் என்ன பேருன்னு தெரியல. ஒருத்தங்க நரேஷோ ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. தூத்துக்குடி, அதான் நான் பார்த்தேன். தூத்துக்குடியில் தான் அந்தன்ராஜ் இருக்கும். தூத்துக்குடி எனக்கு திருநெல்வேலி திசையன்விளை பக்கத்தில் நம்பிக்குறிச்சின்னு ஒரு ஊர். தூத்துக்குடி மாவட்டம், நான் திருநெல்வேலி மாவட்டம். எப்படி பற்றியில் உங்களுக்கு தூத்துக்குடி? இங்கே இருக்கீங்களா? சென்னையில் இருக்கீங்களா? ஊரில் இருக்கீங்களா? வாங்கினேன் வாங்கினேன், எல்லோரும் லைக் பண்ணுங்கண்ணே. இன்றைக்கி ஒரு 150 பேர் லைக் பண்ணணும். ஆமாம், 5 லட்சம் பேர் இன்றைக்கி எனக்கு பார்வை பார்க்குறீங்க. இந்த மூஞ்ச பார்த்துட்டு லைக் போடுங்க. வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா அந்த அண்ணே? அவங்க பேர் ரெண்டு பேர் பேர் எனக்கு தெரியும். எனக்கு நான் பேரை கேட்கும் போது தமிழில் மெசேஜ் பண்ணலை, எப்போ என் பேர் இதுதான்ப்பா அப்படின்னு சொல்ல உனக்குறாங்க. போர் அடிக்குது. போர் அடிக்கணும்லாம் வரல, அப்படி நான் வந்தவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. சரி, நைட்டு பேசினோம், நைட்டே சொல்லிட்டு போனேன் காலையில் நான் வந்துடுவேன் அப்படின்னு. அதனால் வந்திருக்கேன். இன்னும் என்ன வரமாட்டீங்க, ஒருத்தரும் வர மாட்டாங்க அப்படியே. எங்கள் ஊரில் நடந்த ஒரு கதை சொல்கிறேன். அப்போல்லாம் எங்கள் ஊர்லேருந்து சைக்கிளில் தான் போகிறது படத்துக்கு நாங்கள். எங்கள் ஊரில் ஒரே தேட்ரு, கணேஷ் தேட்ரு, திசையன்விளையில் சமத்தியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே என்ன ஸ்பீக்கர் அங்கே அடிக்கும் பாருங்கள் சவுண்டு. இப்போ எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் சைக்கிளில் தான் படத்துக்கு போகிறது.
அந்த தேட்டரில் பாட்டு போடுறது எங்களுக்கு கேட்கும். அப்படின்னா ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். மதுரை மலை மாமனிட்ட முருகையா தண்டன தந்த அந்த பாட்டு போடுவாங்க. நாங்கள் சைக்கிளில் போகிறது படம் பார்க்க போயிட்டு வரும்போது நாங்கள் ஒரு 10 பேர் கும்பலாக தான் போவோம். அதில் ஒருத்தர் லைட்டு மட்டும்தான் எரியும் சைக்கிளில். எல்லோரும் பின்னாடி வருவோம். ஆனால் நான் ஒருத்தங்க சைக்கிளில் ஏறிட்டேன், அவர் பின்னாடி. நான் ஏற்கனவே பயந்தாங்களி, ரொம்ப பயப்படுவேன். பயப்படுனா அந்த மாதிரி இப்பவும் பேய்க்கு பயப்படுவேன். ஆமாம், அந்தால நாங்கள் லாஸ்ட்டில் இருக்கோம். நாங்கள் தான் 10வது லாஸ்ட்டில் இருக்கோம். மீதியில் முன்ன போல உள்ளே போல நடுவில் போலன்னு சொன்னாமல் அவன் பாவம் என்ன பண்ணுவான். நான் அப்புறம் புதுக்கு புதுக்குன்னு இருப்பேன், முன்னாடி குண்டாக இருப்பேன், செம்ம தண்டியாக இருப்பேன். போது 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 அங்கே ஒரு சுடுகாடு வருது. வாழைத்தோட்டம் பக்கத்தில் ஒரு சுடுகாடு. அங்கன வந்து புகையாக போகுது. எத்தனை மணிக்கு வரோம்? 1:30 மணி, நைட்டு 2 மணி ஆகி போச்சு வாரோம். இல்லை வேகமாக போல, பயமாக இருக்குல்ல பயமாக இருக்குல்ல அப்படின்னு இந்த புகையாக போகுது. திரும்பி பார்க்க போகுது, வருதில்ல பேய் வருதில்ல, இல்லை பேய் வருதில்ல, மிதில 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 அப்படிங்கன்னா அவன் மிதிச்சு முன்ன போயிட்டான், முன்ன போயிட்டான். அந்த எனக்கு இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. இல்லை பேய் வருதில்ல, மிதில மிதில மிதி மிதினா இது எதுவும் தப்பாக நினைக்க, சைக்கிளை மிதிக்கணும். எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவாங்க. இல்லை ஜம்ப்ல மிதில போயிட்டு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு அங்கே போய் அவனும் பயப்படுங்க. அது உண்மையிலே எனக்கு அது வந்து பெரிய. அப்புறம் இங்கே சென்னையில் ஒரு சம்பவம் நடந்தது. அதெல்லாம் மறக்க முடியாது. ஒருத்தர் என்னோட நண்பர், அவர் இப்போ இறந்துட்டார். அவர் என்னோட பெரிய ஆள். அப்போல்லாம் நாங்கள் சான்ஸு கேட்க போவோம் ஆஃபீஸ் ஆஃபீஸாக, சினிமா ஆஃபீஸ்க்கு ஃபோட்டோ கொடுத்துட்டு வருவோம். நான் என்ன பண்ணிவிட்டேன், ஒரு பெரிய ஆஃபீஸு, பெரிய ஆள். இப்போ அவங்க ஃபோட்டோ கொடுத்த உடனே எங்கள் ஃபோட்டோ தூக்கி குப்பை தொட்டில் அந்த பேப்பரு இதெல்லாம் கிழிச்சு போடுவோம், அதில் உள்ளே போட்டாங்க. நான் பார்த்துட்டேன். ஆஃபீஸ் பாய் அப்படி பண்ணுவாங்க. ஏன்னா நான் ஆஃபீஸ் பாயே நானும் வேலை பார்த்துருக்கேன். நான் அப்படி யார் எதுவும் பண்ணலை. அந்த போய் போட்டேன். அப்படியே இவர் அங்கே நிற்காரு, தம் அடிச்சுட்டு. நான் அடிக்க மாட்டேன், அவர் பீடி பீடி அடிச்சுட்டு இருக்கார். அண்ணே என் ஃபோட்டோவை குப்பை தொட்டில் போட்டானே. அந்த ஆள் டென்ஷன் ஆகிட்டார். குப்பை தொட்டில் போட்டானே ஃபோட்டோ. அப்போல்லாம் ரொம்ப ஃபோட்டோ ஷூட்டில் எல்லாம் கஷ்டம். நான் போயிட்டு எல்லாம் புண்டாமோனேன், சாரி சாரி எல்லாம் மயிராண்டி என்ன தைரியம் இருக்கும். அந்த பேரில் ஒரு அடி விட்டேன் செவுட்டில். பிடிக்கலாம் என் கையில் கொடுக்கறது இல்லை, இப்படி குப்பை தொட்டில் பண்ண வேறு ஆஃபீஸில் கொடுப்போம்ல. மயிராண்டி செவுட்டில் ஒரே அடி அடிச்சுட்டு அவன் அங்கே அப்போ ஆஃபீஸில் யாருமே இல்லை, யாருமே இல்லை. அப்புறம் நாங்கள் அங்கே நின்றுட்டு அவன் சண்டை போட்டுட்டு வாரேன்.
என்ன பிரச்சனை? இல்லை, இங்கே நடந்ததை சினிமா ஆஃபீஸில் நடந்து சொல்கிறேன். அந்தால அவனை அழிச்சிட்டு நின்றுட்டு இருந்தேன். அவர் ஒருத்தர் வந்துட்டார். ஆளு தடியாக இருக்கார். வந்தோன்னே உள்ளே போனார். யாரில் யாரில் அப்படின்னார்ல. இவர் அண்ணன் சைக்கிள் எடுத்தாரு பார்க்கணும் மிதி. பின்னாடி நான் உட்காந்துக்கிட்டேன். பறந்து வந்தாருங்க சைக்கிளில். சுற்றி வந்தோம் வளசரவாக்கம் அப்படியே சுற்றி வந்து ஒரு இடத்துல நின்னோம். எனக்கு எந்த ஊரா? என்னங்க என் ஊர் தெரியாதுங்க, திருநெல்வேலி. இப்போ நான் சென்னையில் இருக்கேன். லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? அப்படி அந்த அதாவது பயத்துலலாம் நான் அவ்வளோ ஓடிக்கிட மாட்டேன். ஏன்னா எனக்கு கால் கொஞ்சம் இதில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஓடிக்கிட மாட்டேன். அந்த பேய் பாம்பு அந்த நாயெல்லாம் வந்துச்சுன்னா நான் தான் ரெக்கார்டு வாங்குவேன். அந்த மாதிரி ஓடுவேன். செம்ம பாம்பு பயப்படுவேன், பேய்க்கு பயப்படுவேன், நாய்க்கு இப்போ தான் கொஞ்சம் பயம் இல்லை. நாய்க்கெலாம் முன்னாடியெல்லாம் நாயை கண்டா பறந்துருவேன். என்னை யாரும் பிடிக்க முடியாது. செருப்பு தூக்கி கையில் வச்சுட்டு பறந்துருவேன். ஸோ அந்த மாதிரி இந்த பயங்கள் அதிகமாக இப்பவும் இருக்குது. இப்போ கதவு பாத்ரூம் வெளியே இருக்குது. எனக்கு மட்டும்தான் பாத்ரூம் வெளியே இருக்குது. நைட்டு ஒன்றுக்கு கதவை திறக்கணும்ல. நீங்கள் வந்துட்டாருப்பா இந்திக்காரர். ஐயோ, நீங்கள் மேட்டூர் பார்க்கு இல்லை. ஆக்சுவலாக நான் பேய் படங்கிறத ஒரு பார்க்க மாட்டேனே உண்மையிலனே. எனக்கு பேய் படம் முன்னாடிலாம் முன்னாடி 13ஆம் நம்பர் வீடு அந்த அப்படிலாம் படம்லாம் வந்திருக்கு. அப்போல்லாம் அந்த படம்லாம் பார்ப்பேன். அது எங்கள் ஊர் தேட்டரில் நல்லாயிருக்கும். வந்துட்டார் ஹிந்திக்காரர். லைக்கும் பண்ண மாட்டார், சும்மா ஹிந்தியிலே மெசேஜ் பண்ணுறது. நம்மளை திசை திருப்புறாரு இவர் ஹிந்திக்காரர். அவர் பேர் சஞ்சு நினைக்கேன். சஞ்சு தான், சஞ்சு பி, சஞ்சு பி. லைக் பண்ணிட்டீங்களா? சொன்னோன்னு பண்ணிட்டீங்களா? இதனால் எனக்கு ரொம்ப பயப்படுவேன். சூப்பர் அண்ணான்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. வாங்க அடுத்தது ராஜு செல்வராஜா, செல்வராஜ் அப்படி தானே உங்கள் பேர்? அண்ணா செல்வராஜ் தானே? ஓகே. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, பள்ளிக்கூடமே போகலை. பள்ளிக்கூடம் போகாமலேயே இவ்வளோக்குள்ளே நான் படிக்கிறேன்னா என்னை பாராட்டணும் நீங்கள். ஆனால் எனக்கு தான் நீங்கள் லைக் பண்ண மாட்டீங்க. இப்படி படித்தானவங்களுக்கெல்லாம் நீங்கள் <clears throat> like போட்டு இந்த பையலை எப்படி பையா எனக்கு ஹிந்தி நையாத்த பையா.
पढ़ने की भी नहीं आता, लिखने के लिए भी नहीं आता, बात करने के लिए आता, क्या लिखे रहो भी नहीं मालूम ही पड़ रहा है। प्लीज़ सब लोग क्या सोचेगा मालूम है, ये हिंदी वाले क्या मैं मेरे को बोलेगा, इसलिए मैं बोल रहा हूँ आपने तमिल में लिखो, प्लीज़ मदद करो, तमिल में लिखो। என் பேரா ஜெயக்குமார். ஆனால் எல்லாரும் ஜேகே ஜேகேம்பாங்க. என்னோட பேர் ஜெயக்குமார். நான் சினிமாவில் இருக்கேன். சினிமாவில் தான் வேலை பார்த்துட்ருக்கேன். ஏதாச்சும் வாய்ப்பு அப்புறம் டப்பிங் பேசுவேன். சில இதுக்கு படத்துக்கு அதெல்லாம் யாரோ ஒரு கேரக்டருக்கு டப்பிங் பேசுவேன். அப்புறம் இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறாங்க, அதுக்கு டப்பிங்கு, சீரியலுக்கு போ. அதுதான் வேலை, சினிமா தான் வேலைங்க. என்னங்க 4 இருந்துச்சுங்க, லைக்கு கம்மியாகிட்டு. என்னங்க யாரோ நினச்சிருப்பாங்க, இவனுக்கு எதுக்கு நம்ம லைக் போடுறோன்னு சொல்லிட்டு போயிட்டான். 4 இருந்துச்சு, 1 கம்மியாயிடுச்சு. என்ன இப்போ அவர் போட்டார். இது ஹிந்திக்காரனாக தான் இருக்கும். அவர் தான் அப்படி பண்ணுவார், காமெடி போட்டு போட்டு ஆஃப் பண்ணுவார், லைட்டை போட்டு ஆஃப் பண்ணுற மாதிரி. சரி, இட்லி கடை காலியாக கிடக்காம, ஆனால் மாஸ்டர் நல்லா பண்ணியிருக்காரான். இட்லி கடை ரொம்ப காலியாக கிடக்கும், நல்லா இருக்கான் சாப்பாடு, இட்லிலாம் நல்லா இருக்கான், சட்னி சாம்பார் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் காலியாக கிடக்கான் கடை, இட்லி கடை. மாஸ்டர் நல்லா பண்ணியிருக்காரான். அப்படி அந்த இட்லி கடைக்கு போனாலே அப்படியே அந்த மாதிரி இருக்கான். நான் என்ன சொல்கிறேன்னு தெரியுதா? இட்லி கடை தனுஷ் அவர் படம் நல்லா இருக்கான், படம் சூப்பராக இருக்காங்க படம். தனுஷோட அவர் டைரக்ஷனில் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கும் படம். ஆனால் இந்த கரூர் பிரச்சனைனால அந்த படம் அப்படியே அமுங்கி போச்சு. ஆமாம், நன்றி ஐயா. 5வது லைக் பண்ணி ரொம்ப கோடானு கோடி நன்றி நன்றி. இந்த கரூர் பிரச்சனைனால அந்த படம் அப்படியே அமுங்கி போச்சு. அப்போது இன்னொரு படம் காந்தா 2 அப்படின்னு ஒரு படம் வந்திருக்குல்ல, என்னங்க 400 கோடி, 4 நாள் 400 கோடி போங்க, அவ்வளோ வசூல் அந்த படம். நம்ம தமிழ்நாட்டிலே 2 கோடி. அப்போ எதுக்கு இட்லி கடைக்கு வசூலாகலை? நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ரசிக்க தன்மம் இல்லை. நான் தான் சொல்லுவேன், ஒரு படத்தை எப்படி ரசிக்கணும். அது கத்துறான் காந்தாவில் கத்துறானுவேன். ஆனால் இட்லி கடை நல்லா இருக்குது படம். ஒரு தமிழங்க ஒரு தமிழ்நாட்டில் ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அந்த படத்தை பாருங்கள் மக்களே, ஏன் இப்படி பண்ணுறீங்க? கன்னடத்தில் ஒரு படம் வருது, ஆனால் இங்கே ஓடிச்சுன்னா அது பல கோடி வசூலாகிருது, நம்ம படம் வசூலாகலை. அப்போது இந்த தமிழ் இந்த தமிழ்நாட்டுக்காரங்க குசும்பம் ரொம்ப. நம்ம தமிழ் படத்தை பார்க்க மாட்டாங்க. லைக் பண்ணுங்க. இந்த ஹிந்திக்காரன் தான் அப்படி பண்ணுவாப்புல. லைக் கொடுத்துட்டு அப்படி எடுத்துகிட்டு போயிடுறது வீட்டுக்கு. வீட்டில் போய் லைக் வச்சு கும்பிடுறது, சாமி கும்பிடுறது. வாங்கினேன் என்ன யாருமே இல்லை. சி, எதுக்கு தான் நல்லா இருக்கணுங்கிறது. தாடி கீடி வச்சாலும் அசிங்கமாக இருக்கனால யாரும் விரும்ப மாட்டாங்க. நல்லா தாடி வச்சு நல்லா சூப்பராக இருந்தால் சரி, அஜித் மாதிரி இருக்கணும், இல்லைன்னா விஜய் மாதிரி இருக்கணும். லைக் போடுவீங்களா? நான் ஜேகே ஏதோ ஒரு மூலையில் பிறந்து, ஏதோ ஒரு மூலையில் சாப்பிட்டு, ஏதோ ஒரு மூலையில் சரி குளிச்சுட்டு, ஏதோ ஒரு மூலையில் நான் படிக்கலை. அதை நான் படித்தேன்னு சொல்லவே மாட்டேன். நான் படிக்கலை. வாவெண்ணிலா உன்னைத்தானே வானம். நீங்கள் எத்தனை நாள் லைக் போடுங்க, இனி உங்கள்கிட்ட லைக்கே கேட்க மாட்டேன். லைக் போடுங்க, எத்தனை நாளும் லைக் போடுங்க, உங்கள்கிட்ட லைக்கே கேட்க மாட்டேன். கண்ணே கலைமானே, வீடியோ பாருங்க. இல்லைன்னா எங்கள் முதலமைச்சருக்கு நீங்கள் போடுங்க லைக். என் மூஞ்சி தானே உங்களுக்கு பிடிக்கல, முதலமைச்சர் ஐயா ஃபோட்டோ இருக்குது, லைக் போடுங்க பார்ப்போம். யாராவது போடுங்க. என்னங்க அதுக்கு எனக்கே போடுவீங்களா? எங்களுக்கு போடுங்க போடுங்க. வாங்க வாங்க வாங்க. நாளை நமதே. மணிகண்டனா என்ன பேருன்னு தெரியல. மணிஜி லைக் பண்ணுங்க ஜி. இந்த ஒரு ஹிந்திக்காரன் இருக்கேன், அவனை செருப்பால் அடிக்கணும். நாய்க்கு பிறந்தவனா இருப்பான் முழுக்க. அவனை லாக் பண்ணி விட்டுருவான். அத்தா தேவடியா பேர். போடா சுன்னி, இப்போ வாடா. ஹிந்திக்காரன் நாய்களே அப்படிதான், சும்மா ஹிந்தி மெசேஜ் பண்ணிக்கிட்டு அந்த கடுப்பை கிளப்புறான்.
வாங்க ஜி மணி அவர்களே, லைக் போட்டிங்களா? போட்டிங்களா? வாங்க வாங்க. என்ன காலையிலே ரொம்ப சோகமாக போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? ஆமாம், வீட்டு வேலை பார்ப்பீங்க. ஓ புரியுது புரியுது. சரி அப்போ பாய், வாரேன். ஆமாம், கரெக்ட் கரெக்ட். நான் மறந்துட்டேன். நான் மறந்துட்டேன்.